பிரபல நகைச்சுவை நடிகர் madhanbob இன்று காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. எஸ் கிருஷ்ணமூர்த்தி என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் madhanbob என்ற பெயரால் தமிழ் திரைப்பட உலகில் மிகவும் பிரபலமாக அறியப்பட்டவர்.
madhanbob ஒரு காமெடி நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். தற்போதைய சினிமா ரசிகர்கள் பலருக்கும் தெரியாத விஷயம் madhanbob ஒரு இசைக்கலைஞர் என்பதுதான். madhanbabuவின் உண்மையான இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி. நடிக்க வருவதற்கு முன் ஒரு இசைக்கலைஞராக மதன் அண்ட் பாபு என்ற சொந்தமாக இசை ட்ரூப் ஒன்றை வைத்திருக்கிறார். அந்த இசை ட்ரூப்பின் பெயரே பின்னாளில் மருவி madhanbob என்று இவரது பெயராக மாறிப்போனது. ஆரம்ப காலத்தில் இவர் இசை ட்ரூப் வைத்திருந்த போது இவருடன் இளையராஜா, கங்கை அமரன் எல்லாம் பணியாற்றி இருக்கிறார்கள். மேலும் ஏ ஆர் ரஹ்மான் இவரது குழுவில் கீபோர்டு வாசித்து இருக்கிறார். இதை ஒரு படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் ஏ ஆர் ரஹ்மானே சொல்லி பெருமைப்பட்டிருக்கிறார். எண்பதுகளின் இறுதியில் சினிமா விளம்பரங்களுக்கும் வணிக விளம்பரங்களுக்கும் பாம்பே தான் போக வேண்டியிருந்தது. ஆனால் அதனை மாற்றி சென்னையிலே இசையமைத்து தனது இசைக்குழுவை விரிவாக்கி வைத்திருந்தார். இயக்குனர் கே பாலச்சந்தர் மூலமாக ஒரு நடிகராக அறிமுகமானவர் அதன் பின் படிப்படியாக மிகப்பெரிய காமெடி நட்சத்திரமாக தன்னை உருமாற்றிக் கொண்டார் madhanbob என்னும் இசை கலைஞர்.
madhanbob அவர்கள் தனது வேடிக்கையான முகபாவனைகள், சிரிப்பு, நீண்டு கொண்டிருக்கும் கண் இமைகளுக்கு பெயர் பெற்றவர். நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணனால் ஈர்க்கப்பட்டு சினிமாவுக்கு அறிமுகமானவர் இசையமைப்பாளராக தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். சன் தொலைக்காட்சியில் அசத்தப்போவது யார் என்ற நிகழ்ச்சியில் நடுவராக பங்கேற்று தமிழ்நாடு முழுவதும் மிக பிரபலமாக அறியப்பட்டவர். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளில் இதுவரை நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர நடிகராகவும் வில்லன் கதாபாத்திரங்களிலும் அதிகப்படியாக நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்து ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருக்கிறார். சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த madhanbob தேவர் மகன், ஃப்ரெண்ட்ஸ், வில்லன் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் தனது அசாத்திய நகைச்சுவை திறனை வெளிப்படுத்தியிருக்கிறார். மற்றவர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர் கடந்த சில ஆண்டுகளாக புற்றுநோய் பாதிப்பால் சிகிச்சை பெற்று வந்ததாகவும், இதனிடையே இன்று மாலை ஐந்து மணி அளவில் சிகிச்சை பலனின்றி நடிகர் madhanbob காலமானார்.